السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹுடைய கிருபையால் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே இன்றைய நாள் பாடம் ஐம்பதாவது பாடத்திலே இன்று நாம் இருக்குகிறோம். இந்த பாடத்திலே இன்றைய பாடத்திலே நாம் முன் சென்ற பாடத்திலே விடுபட்ட அந்த தம்ரீனுடைய மூன்றாவது பகுதியையும், அதே போல இன்றைய பாடத்தில் சிட்டுக்குருவி, ஒரு சிட்டுக்குருவிக்கும் ஒரு குழந்தைக்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என்ற நடைமுறையில் இந்த பாடமாகிறது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அரபி வாக்கியங்களையும் அந்த பாடத்தையும் நாம் சேர்த்து இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். சரி, வாருங்கள் பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது இந்த தொடர்ந்து பாடங்கள், கல்வி சார்ந்த, இஸ்லாமிய கல்வி சார்ந்த பாடங்கள் யூடியூப்களிலே வீடியோ மூலமாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சேவை எந்தவித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இங்கு தங்களுடைய நன்கொடைகளை அனுப்புவதற்காக வேண்டி, அன்பளிப்புகளை அனுப்புவதற்காக வேண்டி அக்கௌண்டினுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாகவும் தங்களுடைய அன்பளிப்புகளை அனுப்பலாம். அதே போல இங்கு கியூஆர் கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை ஸ்கேன் செய்தும் தங்களுடைய அன்பளிப்புகளை தாங்கள் அனுப்பலாம். அல்லாஹ் தங்களுடைய வாழ்வில் பரக்கத் செய்வானாக. இன்றைய பாடத்திலே சில புதிய வார்த்தைகள் வருகின்றன. அந்த புதிய வார்த்தைகளை முதலில் நாம் பார்த்து கொள்வோம். உஸ்ஃபூருன் சிட்டுக்குருவி, கினாஉன் பாட்டு, ஜனாஹுன் இறக்கை, ரகீகுன் இலேசானது, தார பறந்தது, ஃபிலாஉன் விண்வெளி, தாயிருன் பறவை, ஹுர்ருன் சுதந்திரமானது, கஃபசுன் கூண்டு, தஹபுன் தங்கம், அஸ்புன் இனிமையானது, லத்தீஃபுன் மென்மையானவன் மென்மையானது, அல் உஷு குருவிக்கூடு, மஹ்பிசுன் சிறை, மஅதிரத்துன் மன்னிப்பு கோருதல், பனா கட்டினான். இதுதான் இன்றைய பாடத்திலே வரக்கூடிய புதிய ஒற்றை வார்த்தைகள். சரி, வாருங்கள் கிதாபிற்குள் செல்வோம்.
தம்ரீன் மூன்று. மின் ஐ ஷைஇன் ஹாத சுந்தூகு, இந்த பெட்டியாகிறது எதிலிருந்து இருக்கிறது? மின் ஜார் ஐ மஜ்ரூர் முலாஃப் ஷைஇன் முலாஃப் இலைஹி. ஜார் மஜ்ரூர் தால்லுக் இஸ்தகர்ர என்பதோடு தால்லுக்காகி முப் ஹபர் முகத்தம். ஹாதா இஸ்மு இஷாரா அஸ்ஸுந்தூகு முஷார் இலைஹி. இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅக்கராக இருக்கிறது. ஹாத சுந்தூகு மினல் ஹஷபி, இந்த பெட்டியாகிறது அந்த கட்டையிலிருந்து இருக்கிறது. ஹாதா இஸ்மு இஷாரா அசுந்து சுந்தூக் என்பது முஷார் இலேஹி. இது இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. மின் ஜார் அல் ஹஷபி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர்ர என்பதோடு தாலுகாஹி ஹபர். அஹாத சுந்தூகு ஹஷபியுன், இந்த பெட்டியாகிறது கட்டையினால் ஆனதா. அஹாதா ஆ என்பது ஹர்ஃபே இஸ்பா ஹர்ஃபே இஸ்திஃபாமாக இருக்கிறது. ஹாதா இஸ்மு இஷாரா அசுந்தூகு முஷார் இலைஹி, இந்த இரண்டும் சேர்ந்து முபுத்ததா ஹஷபியுன் கபர். நஅம் ஆம், ஹாத சுந்தூகு ஹஷபியுன், இந்த பெட்டியாகிறது கட்டையினால் ஆனது. நஅம் என்பது ஹர்ஃபே இஸ்பாத். ஹாதா இஸ்மு இஷாரா சுந்தூக் முஷார் இலைஹி முஷார் இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி இரண்டும் சேர்ந்த முபுத்ததா ஹஷபியுன் கபர். மா ஹாதா, இது என்னவாக இருக்கிறது? மா என்பது ஹர்ஃபே இஸ்திஃபாம் ஹபர் முகத்தம். ஹாதா என்பது முபுத்ததா முஅஹர். ஹாதா இதுவாகிறது சுந்தூகுன் ஹஷபியுன், கட்டையினாலான பெட்டியாக இருக்கிறது. ஹாதா முபுத்ததா சுந்தூகுன் மௌசூஃப் ஹஷபியுன் சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹபராக இருக்கிறது. லி ஐ ஷைஇன் ஹாதா சுந்தூகுல் ஹஷபியு, இந்த கட்டையினாலான பெட்டியாகிறது எந்த விஷயத்திற்காக வேண்டி இருக்கிறது? லாம் ஜார் ஐ மஜ்ரூர் முலாஃப் ஷெயின் முலாஃப் இலேஹி முலாஃப் முலாஃப் இலேஹி ஜார் மஜ்ரூர் தால்லுக் இஸ்தகர்ர என்பதோடு தால்லுக்காகி ஹபரே முகத்தம். ஹாதா இஸ்மு இஷாரா அசுந்தூகு முஷார் இலேஹி மௌசூஃப் அல் ஹஷபியு சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹாதா என்ற முஷார் இலே இஸ்மு இஷாராவோட முஷார் இலேஹியாக இருக்கிறது. இந்த இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இவை அனைத்தும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். ஹாத சுந்தூகு, இங்க அலிஃப்லாம் ஒன்று வரும். ஹாத சுந்தூகுல் ஹஷபியு லில் பரீதி, இந்த கட்டையினாலான பெட்டியாகிறது அந்த தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறது. ஹாதா இஸ்மு இஷாரா அஸ்ஸுந்தூகு மௌசூஃப் அல் ஹஷபியு சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முஷாரி இஸ்மு இஷாராவினுடைய முஷார் இலேஹியாக ஆகிறது. இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி அனைத்தும் சேர்ந்து முபுத்ததா லாம் ஜார் அல் பரீதி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு இஸ்தகர்ர என்பதோடு தால்லுக்காகி ஹபர்.
ஐ சுந்தூகின் ஐயு சிந்தூகின் லில் பரீதி, எந்த பெட்டியாகிறது தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறது. ஐயு முலாஃப் சுந்தூகின் முலாஃப் இலேஹி முபுத்ததா, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. லாம் ஜார் பரீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபர். லில் பரீதி அஸ்ஸுந்தூகுல் ஹஷபியு, அந்த தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறது. அஸ்ஸுந்தூகுல் ஹஷபியு மரக்கட்டையினால் ஆன அந்த பெட்டியாகிறது அந்த தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறது. லாம் ஜார் அல் பரீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதிலே தாலுக்காகி ஹபரே முகத்தம். அஸ்ஸுந்தூகு மௌசூஃப் அல் ஹஷபியு சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. ஹல் லில் பரீதி சுந்தூகுன் ஹதீதியுன், இரும்பினாலான பெட்டி அந்த தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறதா. ஹல் ஹர்ஃபி இஸ்திஃபாம், லாம் ஜார் அல் பரீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி கபரே முகத்தம். சுந்தூகுன் மௌசூஃப் ஹதீதியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா. லா இல்லை, லில் பரீதி சுந்தூகுன் ஹஷபியுன், லா என்பது ஹர், அந்த தபால் அஞ்சலிற்காக வேண்டி கட்டையினாலான பெட்டி இருக்கிறது. லாம் ஹர்ஃபி நஃபியாக இருக்கிறது. லாம் ஜார் அல் பரீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். சுந்தூகுன் மௌசூஃப் ஹஷபியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா. அடுத்ததாக மின் ஐ ஷைஇன் சூருல் கஸ்ரி, எந்த பொருளிலிருந்து மாளிகையினுடைய தடுப்புச் சுவர்களாக இருக்கின்றன. மின் ஜார் ஐயி மஜ்ரூர் முலாஃப் ஷைஇன் முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர்ர என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். சூருன் முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. சூருல் கஸ்ரி மாளிகையினுடைய தடுப்புச் சுவராகிறது. மினல் ஹதீதி அந்த இரும்பிலிருந்து இருக்கிறது. சூருன் முஸ் மௌசூஃப் முலாஃப் அல் கஸ்ரி சிஃபத், சூருன் முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. மின் ஜார் அல் ஹதீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபர். ஹலிசூருல் ஹலிசூரு அல் ஹஷபியுன், ஹலிசூரு ஹஷபியுன் அந்த தடுப்புச் சுவர்களாகிறது கட்டையினால் இருக்கிறதா. ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாம், அஸ்ஸூரு என்பது ஹல் என்பது ஹபரே முகத்தமாக இருக்கிறது. அசூர் என்பது முபுத்ததா, ஹஷபியுன் என்பது சிஃபத். அல் அசூர் என்பது முபுத்ததா, ஹஷபியுன் என்பது ஹபர். அந்த தடுப்புச் சுவர்களாகிறது கட்டையினால் இருக்கிறதா? ஹல் என்பது இஸ்மு இஸ்தி ஹர்ஃப் இஸ்திஃபாம், அஸ்ஸூர் என்பது முபுத்ததா, ஹஷபியுன் ஹபர். லா அஸ்ஸூரு ஹதீதியுன், லா இல்லை, ஹர்ஃபே நஃபி. அந் அஸ்ஸூரு ஹதீதியுன் அந்த தடுப்புச் சுவர்களாகிறது இரும்பினால் இருக்கிறது. அஸ்ஸூரு முபுத்ததா, ஹதீதியுன் ஹபர். ஐன ஐனல் மிஸ்பாஹுல் கஹரபியு, அந்த மின் மின் மின்சாரத்தினாலான விளக்கு எங்கே இருக்கிறது? ஐன முப் ஐன என்பது இஸ்மு இஸ்திஃப்ஹாம், ஹபர முகத்தமாக இருக்கிறது. அல் மிஸ்பாஹு மௌசூஃப், அல் கஹரபியு சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. அல் மிஸ்பாஹுல் கஹரபியு அலல் உமூதி, அந்த கம்பத்தின் மீது மின் சார்ந்த விளக்கு இருக்கிறது, மின் விளக்கு இருக்கிறது. அல் மிஸ்பாஹு என்பது மௌசூஃப், அல் கஹரபியு என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. அலா ஜார் அல் உமூதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதிலே தாலுக்காகி ஹபராக ஆகிறது. மேலுள்ள பாட தம்ரீனை நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பாடத்தை, இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய பாடத்தை நாம் பார்ப்போம். அத்தர்சு சாமினு வஸ்ஸலாசூன, முப்பத்தி எட்டாவது பாடம். திஃப்லத்துன் வஉஸ்ஃபூருன், சிறுமியும் இன்னும் சிட்டுக்குருவியும். இரண்டு இரண்டிற்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நடப்பது போன்ற ஒரு பாவனையில் இந்த பாடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இதற்கு பின்பாக நாம் சொன்னது போன்று இவைகளெல்லாம் கடைசி பாடங்களை நெருங்கிவிட்டன. எனவே முசன்னிஃப் அவர்கள் ஒரு கதையை போன்ற பாவனையில் சில விஷயங்களை எடுத்துரைக்கும் பாவனையிலே சில அரபி வாக்கியங்களை அமைப்பதோடு சில விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இங்கு நமக்கு புதிய ஒற்றை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டன. அந்த ஒற்றை ஒற்றை வார்த்தைகளை நல்ல முறையிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபில் ஜுனைனத்தி ஷஜரத்துன், அந்த தோட்டத்திலே ஒரு மரம் இருந்தது. ஃபி ஜார் அல் ஜுனைனத்தி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபர் முகத்தம், ஷஜரத்துன் முபுத்ததா முஅஹர். அலைஹா, ஹா என்பது ஷஜரத்தை பார்த்து மீண்டும் அந்த மரத்தின் மீது உஸ்ஃபூருன் ஒரு சிட்டுக்குருவி இருந்தது. அலா ஜார் ஹா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம், உஸ்ஃபூருன் முபுத்ததா முஅஹர்.
ஜாஅத் திஃப்லத்துன் இல ஷஜரதி, ஒரு சிறுமி அந்த மரத்தின் பக்கம் வந்தாள். ஜாஅ ஃபிஅலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இது காயிப் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சீகா. இந்த திஃப்லத்துன் என்பது ஃபாயிலாக இருக்கிறது. இலா ஜார் அஷ்ஷஜரதி மஜ்ரூர். வரஅத்தில் உஸ்ஃபூர, இன்னும் அந்த சிறுமி அந்த சிட்டுக்குருவியை பார்த்தாள். வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்திஃப், ரஅத் என்பது ஃபிஅலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய சீகா. இந்த த என்பது ரஅத் என்ற அந்த தாவாகிறது ஃபாயிலாக இருக்கிறது. அல் உஸ்ஃபூரா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. வல் உஸ்ஃபூரு இன்னும் அந்த சிட்டுக்குருவியாகிறது. நதர இலத்திஃப்லி அந்த சிறுமியின் பக்கம் பார்த்தது. வாவ் என்பது ஜும்லா என்பது அத்திஃப், அல் உஸ்ஃபூர் என்பது முப்ததா, நலர ஹபர் ஃபிஅலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. இலா ஜார் அத்திஃப்லதி மஜ்ரூர். வகால இன்னும் கூறினார், இன்னும் கூறியது லீ சௌத்துன் ஜமீலுன், எனக்கு அது சிட்டுக்குருவி சொல்லுது அந்த குழந்தையை பார்த்து, எனக்கு அழகான குரல் இருக்கிறது. வகினாஉன் ஹுல்வுன், இனிமையான பாட்டு ராகம், பாட்டு இருக்கிறது, அதாவது பாட்டு ராகம் இருக்கிறது. லீ ஜனாஹுன் ரகீகுன், எனக்கு லேசான இறக்கை இருக்கிறது. அத்தீரு பில் ஜனாஹி ஃபில் ஃபலாஇ, அத்தீரு நான் பறக்கிறேன், பில் ஜனாஹி நான் பறப்பேன், பில் ஜனாஹி அந்த இறக்கைகளை கொண்டு நான் பறப்பேன், ஃபில் ஃபலாஇ அந்த விண்வெளியிலே நான் பறப்பேன். லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். சௌத்துன் மௌசூஃப் ஜமீலுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா முஅஹர். வாவ் என்பது இந்த சவுத் என்பதிலே அத்துஃப். அப்ப கினாவுன் என்பது மௌசூஃப், ஹுல்வுன் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத்து மாத்தூஃப் பிஹியாக இருக்கிறது. லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். ஜனாஹுன் மௌசூஃப் ரகீகுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா முஅஹர். அத்தீரு நான் பறக்கிறேன். அத்தீரு என்பது ஃபியாலே மால் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. துவார யத்தீரு முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. பில் பி ஜார் அல் ஜனாஹி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு அத்தீரு என்பதிலே, பி ஜார் அல் ஃபலாஇ மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு அந்த அத்தீரு என்பதிலே. அன துவாயிருன் ஹுர்ருன், நான் சுதந்திரமான பறவையாக இருக்கிறேன். அன முபுததா துவாயிருன் ஹபர், ஹுர்ருன் என்பதும் ஹபராக இருக்கிறது, ஹபரே சானியாக இருக்கிறது. அல் ஹுர்ரியத்து அல் ஹுர்ரியத்து மஹ்பூபத்துன் லீ, அந்த சுதந்திரமாகிறது மஹபூபத்துன் லீ எனக்கு பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது, பிரியமானதாக இருக்கிறது. அனா என்பது அல் ஹுர்ரியத்து என்பது முபுத்ததா, மஹபூபத்துன் ஹபர், லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு மஹபூபத்துன் என்பதிலே. அடுத்ததாக அந்த குழந்தை சொல்கிறது அத்திஃபுலத்து, அந்த குழந்தை சொல்கிறது ஐந்தி என்னிடத்தில் கஃபசுன் ஜமீலுன் அழகான கூண்டு இருக்கிறது. ஐந்தி லர்ஃப் முலாஃப் யா முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இஸ்தகர் என்ற பெயரோட தாலுகாகி ஹபரே முகத்தம் என்னிடத்தில் இருக்கிறது. இது முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபரே முகத்தம். கஃபசுன் மௌசூஃப், ஜமீலுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஆக்கர். கஃபசுன் மின் தஹபின் ஒரு கூண்டு தங்கத்திலிருந்து இருக்கிறது. கஃபசுன் என்பது மௌசூ முப்ததா, மின் ஜார் தஹபின் மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் ஹபராக இருக்கிறது. வ துஆமுன் லதீதுன் இன்னும் சுவையான உணவு இருக்கிறது. வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃபு, வா என்பது இந்த கஃபஸ் என்பதின் மீது அத்துஃபு. என்னிடத்திலே துஆமுன் லதீதுன் சுவையான உணவு இருக்கிறது. துஆமுன் என்பது மௌசூஃப், லதீதுன் சிஃபத்து மாத்தூஃப் பிஹி, இது ரெண்டும் சேர்ந்து மாத்தூஃப் பிஹி. வமாஉன் அஸ்புன் இனிமையான தண்ணீர் இருக்கிறது. வா என்பது அத்துஃபு, கஃபசுன் என்பதில் அத்துஃபு, மாஉன் மௌசூஃப், அஸ்புன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து மாத்தூஃப் பிஹி. ஃபதஆல யா உஸ்ஃபூர் எனவே நீ வா சிட்டுக்குருவியே, எனவே நீ வா. ஃபா என்பது தாலிலியாவை காட்டுகிறது. தஆல என்பது தஆல தஆல், இது தஆல் என்பது அம்ருடைய ஃபியாலாக இருக்கிறது. நீ வா, அம்ரு ஹாதிரை குறிக்கக்கூடிய சீகா, அம்ரு அம்ரு ஹாதிர் முதக்கரை குறிக்கக்கூடியது. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யா ஹர்ஃபு நிதா, உஸ்ஃபூர் முனாதா. மறுபடியும் சொல்றா தஆல வா நீ வா. தஆல என்பது ஃபியாலே அம்ராக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. வத்ஹுலில் கஃபஸ இன்னும் நீ அந்த கூண்டிலே நீ நுழை நுழை. வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃபு, உதுஹுல் என்பது ஃபியாலே அம்ராக இருக்கிறது. தஹல யதுஹுல் என்பதிலிருந்து ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கஃபஸ என்பது மஃஊலாக இருக்கிறது. அல் கஃபசு பைத்துன் லத்தீஃபுன் லக, அந்த கூண்டாகிறது உனக்கு மென்மையான வீடாக இருக்கிறது. அல் கஃபஸ் என்பது முபுத்ததா, பைத்துன் மௌசூஃப், லத்தீஃபுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹபர். லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு பைத்துன் என்பதிலே. தஆல வா நீ வா, தஆல என்பது ஃபியாலை அம்ராக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. வஇஷ் ஃபி ஹாதல் பைத்தில் லத்தீஃபி, இந்த மென்மையான வீட்டிலே நீ வாழ். வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃபு. ஆஷ என்பதனுடைய அம்ருடைய ஃபியால் இஷ், இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய அம்ருடைய சீகா. ஃபி ஜார் ஹாதா இஸ்மு இஷாரா, அல் பைத் என்பது முஷார் இலேஹி, மௌசூஃப் அல் லத்தீஃப் என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முஷார் இலேஹி ஆக இருக்கிறது. இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இந்த ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. இந்த ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஷ் என்பதிலே, இஷ் என்பதிலே தாலுக்காக இருக்கிறது. அல் உஸ்ஃபூரு அந்த சிட்டுக்குருவி கூறுகிறது, லா இல்லை, யா ஹபீபதி எனக்கு பிரியமானவளே இல்லை. லா என்பது ஹர்ஃபே நஃபி, யா ஹர்ஃபுன் நிதா, ஹபீபதி முலாஃப், யா முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முனாதா. அல் உஷு லீ பைத்துன் ஹசனுன், அல் உஷு அந்த குருவி கூடாகிறது அழகான வீடாக எனக்கு இருக்கிறது, எனக்கு எனக்கு இருக்கிறது. அல் உஷு என்பது முபுததா, லாம் ஜார் யா மஜ்ரூர், பைத்துன் மௌசூஃப், ஹசனுன் சிஃபத். இந்த ஜார் மஜ்ரூர் பைத்துன் இவை அனைத்தும் சேர்ந்து இஸ்தகர என்ற ஃபியாலோட தாலுக்காகி ஹபர். அன அதுஹுலுல் உஷ, நான் அந்த குருவி கூட்டிலே நுழைகிறேன். அன முபுததா, அதுஹுலு ஹபர், ஃபியாலே முவாரியாக இருக்கிறது. தஹல யதுஹுலு முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் உஷ என்பது மஃஊல். வஅஹ்ருஜு மின்ஹு பிஹுர்ரியத்தின், இங்கு ருஜ் என்பதாக இருக்கிறது, ஆனால் இவ்விடத்திலே லம்மா தான் வரும். வஅஹ்ருஜு நான் வெளியேறுகிறேன், மின்ஹு பிஹுர்ரியத்தின், ஹூ என்பது அந்த உஷை பார்த்து மேலுள்ள அந்த உஷை பார்த்து மீளுகிறது, முன் சென்ற உஷை பார்த்து மீளும். அந்த குருவி கூட்டிலிருந்து நான் வெளியேறுகிறேன், பிஹுர்ரியத்தின் சுதந்திரமான முறையில், சுதந்திரத்தை கொண்டு நான் வெளியேறுகிறேன். இந்த வாவ் என்பது அதுகுல் என்பதிலே அத்துஃபாக இருக்கும். அப்ப நான் ஆனா அஹ்ருஜு மின்ஹு, அஹ்ருஜு என்பது ஹபராக, ஹபரே சானியாக இருக்கிறது. இன்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. மின் ஜார் who மஜ்ரூர், இந்த ஜார் மஜ்ரூர் தாலுக்கு அஹ்ருஜு என்ப அஹ்ருஜு என்பதிலே பா ஜார் ஹுர்ரியத்தின் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக்கு அஹ்ருஜு என்பதிலே. வல் கஃபசு லி மஹ்பிசுன், வல் கஃபசு அந்த கூண்டாகிறது, லி எனக்கு, மஹ்பிசுன் சிறையாக எனக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. வல் கஃபசு வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், அல் கஃபசு என்பது முபுத்ததா, லாம் ஜார் யா மஜ்ரூர், மஹ்பிசுன் என்பது ஹபராக இருக்கிறது. ஃபஅஃபுவன் யா ஹபீபதி வ மஅதிரத்தன், ஃபஅஃபுவன் இன்னும் எனவே நான் மன்னிப்பு கோருகிறேன், யா ஹபீபதி என்னுடைய தோழியே எனக்கு பிரியமானவளே, வ மஅதிரத்தன் இன்னும் நான் தங்கடத்தை தேடுகிறேன், தங்கடத்தை கூறுகிறேன். ஃபா என்பது தஃசீலியாக இருக்கிறது. இது சபபை காட்டக்கூடிய ஃபாவாக இருக்கிறது. அஃப்வன், இந்த அஃப்வன் என்பது போக்கப்பட்ட ஒரு ஃபியாலினுடைய மஃபூல் முத்தலக்காக இருக்கிறது. யா ஹர்ஃபு நிதா, ஹபீபத் என்பது முலாஃப், யா முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபில் இரண்டும் சேர்ந்து முனாதா. இந்த வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃபு, மஅதிரத்தன் என்பதும் போக்கப்பட்ட ஒரு மஃபூலினுடைய ஒரு ஃபியாலினுடைய மஃபூல் முத்தலக்காக இருக்கிறது. அன அபனி உஷி வ அன மஸ்ரூருன், நான் என்னுடைய குருவி கூண்டை நான் கட்டுகிறேன், வ அன மஸ்ரூருன் இன்னும் சந்தோஷம் அடைந்தவனாக இருக்கிறேன். அன முபுத்ததா, அபினி அபினி என்பது ஹபர் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாக்கி வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. உஷி முலாஃப் யா முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து மஃஊலாக இருக்கிறது. வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், அன முபுத்ததா மஸ்ரூருன் ஹபர். ஆக இந்த குருவினுடைய பேச்சு என்ன சொல்லுது? என்னால் நான் சுதந்திரமாக வெளியே சுற்று கொண்டிருக்கிறேன், எனக்கு அந்த கூண்டில் வந்து அம அமர்வது என்பது சிறைக்குள் அமர்வது போன்று என்பதாக கூறி அது தன்னுடைய பேச்சை முன்வைக்கிறது. ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. இதற்கு பின்பாக இந்த பாடத்தினுடைய தம்ரீன்கள் இன்னும் சில ஃபியால்களுடைய பயிற்சிகள் இதற்கு பின்பாக வரவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை நாம் அடுத்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.